என்ன பண்ணணும், ஒரு வருடத்திற்கு ஒரு முறை உங்களுடைய முழு உடலையும் பரிசோதனை செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த செயல் திட்டத்தை அதுல கொண்டு வரணும்.
கொண்டு வரணும். ஆல்ரெடி வந்து தீவிர சிகிச்சைன்னு சொல்லிட்டு ஒரு பதிமூணு வியாதிகள் மட்டும் பெரிய பெரிய வியாதிகள் இருக்கு.
இருக்குது. அதுல கூடுதலா இது ஒண்ணு சேர்த்தா இன்னும் சிறப்பா இருக்கும்.
கொஞ்சம் நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும், நல்ல வரவேற்பு இருக்கும்.
மக்கள் இன்னும் கொஞ்சம் அதுல சேர்றதுக்கு வாய்ப்பா இருக்கும். அடையாள அட்டை பெற்று விட்டால் அதுல என்னென்ன பயன்லாம் இருக்குது அப்படிங்கிற அரசாங்கம் சொல்லுது. ஒருவர் வந்து அயலக தமிழருடைய அடையாள அட்டை பெற்றுவிட்டு அவர்கள் மரணித்து விட்டால் விபத்துல பத்து லட்சம் ரூபாய் தரப்படும் சொல்லுது அரசாங்கம் சொல்லப்படுது.
ஆமா,
அது வந்து உண்மையிலேயே ஆஹ் நல்ல திட்டம் தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அது நல்ல திட்டம். அது மரணித்து விட்டால் அது எப்படி பெறுவதுங்கிற உண்டான அந்த செயல் திட்டங்களை அரசாங்கம் வந்து முழுமையா சொல்லல. நம்ம கூடுதலா என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, இயற்கையா மரணிக்காங்கல்ல, அவங்களுக்கும் அது குடும்பங்கள் இருக்குது, அவங்களுக்கும் பயன்பெறணும்ல.
பயன்பெறணும். ஏன்னா அவங்க உறுப்பினரா இருந்து இன்சூரன்ஸ் கட்டிட்டு இருப்பாங்க.